நம்ம ராஜா சார் வந்திருக்காரு. வழக்கம் போல் அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார்.
கேளுங்க.
இன்ஜினியரிங் காலேஜில் மெடிக்கல் லீவ் எடுக்க முடியும், மெடிக்கல் காலேஜில் இன்ஜினியரிங் லீவ் எடுக்க முடியுமா சார்? யூஸ் பண்ணுற செல்லும் லவ் பண்ணுற பொண்ணும் ஒரே மாதிரி ஏன் சார்?
இது நீங்கள சொல்லணும்.
ஏன்னா ரெண்டுத்துலேயும் பேலன்ஸ் இல்லைன்னா கனெக்ஷன் கட் ஆகிடும் சார்.
சர்வர் ஒவ்வொரு நாள் என்ன பூராமே குழப்பமாகவே இருக்கு. சாப்பாடில் பாருங்க அப்படின்னு முடி எடுத்திருக்கேன், நரைச்ச முடி, அது 5 அடி நீளத்துக்கு இருக்கும் போல வந்துக்கிட்டே இருக்கு. என்ன சாப்பாடில் நரைச்ச முடி கிடக்கு? சாரி சார், இன்னைக்கு டை அடிக்காமல் விட்டுட்டேன். டை அடிச்சிருந்தா கருப்பில் தான் முடி. வழக்கமெல்லாம் நாங்கள் என்றைக்கும் கருப்பு கலரில் தான் போடுவோம், இன்றைக்கி எப்படி கொஞ்சம் மாறிச்சு கோச்சிக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு இருக்கேன் அவன்.
கடலையை ஆட்டினா கடல் எண்ணெய் கிடைக்கும், தேங்காவை ஆட்டினா தேங்காய் எண்ணெய் கிடைக்கும், மண்ணை ஆட்டினா மண்ணெண்ணெய் கிடைக்குமா?
ஆனால் மண்ணை ஆட்டி உள்ளே போனா தான் மண்ணெண்ணெய் வரும்.
இட்லி பொடி தொட்டு இட்லி சாப்பிட முடியும், மூக்குப்பொடி தொட்டு மூக்கை சாப்பிட முடியுமா சார்?
இதுக்கு கிருஷ்ணமூர்த்தி சாரே தேவலப்பா.
கலாச்சாரத்தில் பண்பாடில் விருந்துங்கிறத பெரிய விஷயமா சொல்லுவாங்க. விருந்து மாதிரி, ஏன்னா அப்படி வரவு இருக்குது. அந்த காலத்துலாம் வீடு கட்டும் போதே கண்டிப்பாக திண்ணையில் கதவு இருக்க என்னமோ ஒவ்வொரு வீட்லையும் திண்ணை இருக்கும். ஏன்னா வர்றவன் திண்ணையில் உட்காந்து அங்கே ஒரு களை இருக்கும், மண்கலை, அதில் தண்ணியை குடிச்சிட்டு போகிறது கலாச்சாரம். இப்போ அப்படி இல்லை, சுற்றி காம்பவுண்டை சுற்றி ஒரு மணி நேரத்துக்கு பீங்கானை பறிச்சு விட்டுருக்காங்க, எவன் மேலே தவி போகக்கூடாதுன்னு சொல்லி. அது ஒரு கலாச்சாரமாகி போச்சு.
பொதுவாக பசங்க மனசு ரஜினி மாதிரி சார், சொல்கிறது தான் செய்வானுங்க, செய்து தான் சொல்லுவானுங்க. ஆனால் பொண்ணுங்க மனசு சத்யராஜ் மாதிரி, அவங்க கேரக்டரையே புரிஞ்சிக்க முடியாது சார்.
அப்புறம் முன்னாடிலாம் எந்த வீட்டில் பார்த்தாலும் வருக வருக, welcome, வணக்கம் இதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு நாய்கள் ஜாக்கிரதை. ஏன்னா அன்னைக்கு ஒரு போர்டில் வித்தியாசமாக எழுதி போட்டு நாய் தான் ஜாக்கிரதைன்னு போடுவோம். ஒரு வீட்டில் நாய்கள் ஜாக்கிரதைன்னு போட்டிருந்தாங்க. என்ன பன்மையில் போட்டிருக்கானு சொல்லி அந்த ஆள் போய் கேட்டில் வச்சு என்னன்னு கேட்போம் போயிருக்காரு. உள்ளேருந்து சத்தம், நாய் ஒருக்கம் குலைக்கு, உள்ளேருந்து ஒரு ஆள், யாராவே என்ன உடம்புக்கு எப்படி இருக்குது, முதுகுக்கு எப்படி இருக்குன்னு உள்ள ஒரு சத்தம். அப்போ தான் பார்த்துருக்கேன், இங்கே ஒரு நாய், வீட்டுக்குள்ள ஒரு நாய். ஏன்னா அதே நாய்கள் ஜாக்கிரதை.
சார் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா சார்?
நீங்க இன்னும் நிகழ்ச்சி உள்ள போகலையா?
விருந்துன்ற ஒரு 3 நாளைக்குன்னு சொல்லுவாங்க, அது நடக்காது. விருந்துக்கு போனோடனே முதல் நாள் நல்லா பரபரப்பாக இருக்கும், மணக்க மணக்க பாயாசம் அப்பளம் சொல்லி முதல் நாள் பிரமாதமாக இருக்குது விருந்துக்கு. நம்ம 6 வீட்டுக்காவது போனோம். ரெண்டாவது நாள் ஒரு 2 ஐட்டம் குறையும், இந்த அப்பளம் இந்த பாயாசம் மாதிரி ஒரு 2 ஐட்டம் குறையும். லேசாக அப்படி ரசத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க ரெண்டாவது நாள். மூணாவது நாள் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி 2 ஐட்டம் தான் இருக்கும், தண்ணியில் ரசத்தை ஊற்றுவாங்க மூணாவது நாள். அதுக்கு வெக்கங்கிட்டு போய் உட்காந்தோம்னு வச்சுக்கவே, நாலாவது நாள் சுடி தண்ணியை காய்ச்சி மூஞ்சில் ஊற்றுவாங்க. போடா நீயும் மூஞ்சில் வெகரம் கட்ட வலை பண்ணு. ஏன்னா ஒரு லவிட்டு தான் விருந்து மருந்து 3 நாள் ஒரு லிமிட்டாக வந்துடும்ல. சில விருந்துக்கு வர விரட்டுறதுக்குன்னு ஒரு டெக்னிக்கல் வச்சுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? காப்பி போடும்போதே 2 விதமான காப்பி வச்சுருப்பாங்க. வீட்டிலேருந்து அவர் சொல்லுவார், அண்ணே வந்திருக்காரு காப்பி கொண்டு வா அன்பா சொன்னால் அதுக்கு ஒரு காப்பி, விரட்டுறதுக்குன்னு ஒரு காப்பி வச்சுருப்பேன். இனிமேல் ஜென்மத்துக்கு வீட்டை பக்கம் வராத அளவுக்கு அப்படி ஒரு காப்பி இருக்கும். இன்னும் ஒரு சில வீட்டில் பாருங்களேன், சொல்லும்போது சொல்லுவாங்க, வாங்க காபி சாப்பிட்டு போங்க அப்படின்னா காபி சாப்பிட்டா போக வேண்டியதுதான், அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அது நம்மளுக்கு அர்த்தம் தெரியாம மாடி சாப்பிட்டுட்டு பிறகு இப்போ பெட்ஷீட்லேயே படுத்து கிடக்கலாம் உண்டு. இன்னும் வர்ற விருந்தினரை விரட்டுறதுக்கு ஒரு டெக்னிக்கல் வச்சுருப்பாங்க.
பொதுவாக பட்டிமன்றம்னாலே நம்ம சாலமன் பாப்பையா சார் தான் பண்ணுவார். அவர் வந்து நம்ம நடிகர்கள்லாம் வச்சு பட்டிமன்றம் பண்ணுறாரு. என்ன தலைப்புனா, அதிகமாக ஒரு ஆம்பளை அம்மா கிட்ட அடி வாங்குறானா இல்லை பொண்டாட்டி கிட்ட அடி வாங்குறானா, இதான் சார் பட்டிமன்றத்தோட தலைப்பு. நம்ம சாலமன் பாப்பையா சார் நடத்துறாரு சார்.
அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கையா. இன்னைக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னன்னா, ஒரு மனுஷன் பொண்டாட்டி கிட்ட அதிகமா அடி வாங்குறானா இல்ல அம்மா கிட்ட அதிகமா அடி வாங்குறானா? முதல்ல பேசுறதுக்கு நம்ம தம்பி எஸ் ஜே சூர்யா வராரு. வாங்க எஸ் ஜே சூர்யா.
சார், நான் என் பொண்டாட்டி கிட்டையும் அடி வாங்கல, எங்க அம்மா கிட்டையும் அடி வாங்கல, ஆனா இருக்க என் ஒப்பாட்டி கிட்ட அடி வாங்கி இருக்க. இந்த விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எங்க அம்மாவை அடிப்பாங்க, என் பொண்டாட்டியை அடிப்பா, மொத்தத்துல எல்லாமே சேர்ந்து அடிப்பாங்க. தலையே வடிச்சிரும் போல இருக்கு, தலையே வடிச்சிரும் போல இருக்கு.
ஏய்யா, நீ பேசினா உன் தலை மட்டும் வெடிக்கும், ஆனா வரப்போற டிஆர் பேசினா எல்லார் தலையை வெடிக்கையா. வாங்க டிஆர் சார். நான் எங்க அம்மா கிட்டயும் அடி வாங்கினதில்ல, என் பொண்டாட்டி கிட்டையும் அடி வாங்கினதில்ல சார். சார், ஏன்னா அவங்க அடிக்க வந்தா நான் கடிச்சிடுவேன் சார். தம்பி ராஜா, நீ கொஞ்சம் தள்ளியே உக்காருப்பா, கடிச்சிட போறாரு சார். நான் கிளம்புறேன் சார், நான் கிளம்புறேன். நன்றியா, நன்றி. என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீயே கிளம்புற, நன்றியா. அடுத்ததா வாங்க விசு.
ஐயா இதை பாருங்க ஐயா. ஐயா தர்மமூர்த்தி லால் பகதூர் கலவல்ல கண்ணன் செட்டி ஐயம்பட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன் கண்ணா, அது என் பேருடா கண்ணா. கண்ணா இதை பாருடா கண்ணா, 25 வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டி கோதாவரி எனக்கு தண்ணி வச்சு கொடுத்துருக்கா, சுடு தண்ணி வச்சு கொடுத்துருக்கா. அண்ணா இது வரைக்கும் என்னோட பேரை விட்டு கூப்பிடுறதுல கண்ணா. இப்ப தெரியுமாடா என்னை யாரும் அடிக்கலன்னு.
எப்படியா உன்னை கூப்பிடுவா? உன் பேரை மனப்பாடம் பண்றதுக்கே 2 நாள் ஆகையா. ஏய்யா தம்பி ராஜா, முதல்ல இங்க ஒரு கோட்டு போடு, இவரை தூக்கி அண்ணாண்ட நீலகண்ட கூட போடு, உக்காந்து ப்ரோக்ராம் பார்க்கட்டும். அடுத்தது யாரு? வாங்க.
ஏய் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் மண்ணுக்கும் தமிழ் பொண்ணுக்கும் மரியாதை கொடுப்பேன், வணக்கம் செலுத்துவேன். ஹே, என்ன எங்க அம்மாவை அடிச்சதில்ல, என் பொண்டாட்டியும் அடிச்சதில்ல. ஏன்னா நான் அடிக்கிறதுக்கு என்ன பாகிஸ்தான் தீவிரவாதியா? ஹே, என்ன அடிச்சவங்களை விட நான் மற்றவங்களை அடிச்ச லிஸ்ட்டை சொல்றேன், கேட்டுக்கங்க. ஹே, கேப்டன் பிரபாகரன் படத்துல மன்சூர் அலிகான மாரல் அடிச்சிருக்கேன். வாஞ்சிநாதன் படத்துல ரகுவரனை பாஞ்சி பாஞ்சி அடிச்சிருக்கேன். அது மட்டுமா, ஹே, மாநகர காவல் படத்துல ஆனந்தராஜா அக்கில்ல காலை வச்சு பக்கில் அடிச்சிருக்கேன். ஹே, பொன்னம்பலத்தை சொக்கத்தங்கம் படத்துல எக்கச்சக்கமா அடிச்சிருக்கேன். இதுக்கு மேல ஏதாவது கேட்டீங்கன்னா பொன்னம்பலத்துக்கு போன போட்டு சுதா லாட்ஜில் ரூமை போட்டு மரணடி அடிப்பேன். வரட்டுமா?
வேணாயா வேணா, நீ யாரையும் அடிக்க தேவையில்ல, தயவு செய்து கிளம்பிடுயா. அடுத்தது யாரு? வாங்க mister VS Raghavan. Hello mister Pappaiah, இந்த வயசான காலத்துல என்ன கூப்பிட்டு பொண்டாட்டி கிட்ட அடி வாங்குவீங்களா இல்ல அம்மா கிட்ட அடி வாங்குவீங்களா கேட்குறீங்களே, என்ன சார் இது? சார் குச்சி ஐஸை கூட கடிக்க முடியாத வயசு சார் எனக்கு. பெரியவங்க சொல்லுவாங்க, புருஷன்கிட்ட போடுறதுக்கு மிடி வாங்காத பொம்பளையும் பொண்டாட்டி கிட்ட தினமும் அடி வாங்காத ஆம்பளையும் சரியா குடும்பம் நடத்துறதுன்னு சொல்லுவாங்க சார். சார் இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல மாட்டேன். வீட்டுக்கு போய் சூம்பி போன பச்சை வாழைப்பழம் 3 இருக்கு, அதை சாப்பிட்டு மல்லா நச்சு தூங்குறேன். வரேன் சார், நன்றி. கிளம்புங்க, ரொம்ப நன்றி, எல்லாருமே கிளம்புங்க. அடுத்தது வாங்க மிஸ்டர் சண்முக சுந்தரம்.
தம்பி இதை பாருங்க தம்பி. தம்பி நான் இது வரைக்கும் யாருக்கிட்ட அடி வாங்கினதில்ல தம்பி. தம்பி என்னை எங்கள் அம்மாவை அடிச்சதில்ல, எங்கள் அப்பாவை அடிச்சதில்ல தம்பி. தம்பி கரகாட்டக்கார படத்தில் 3 போலீஸ்காரங்க என்னை கும்புறு கும்புறுன்னு கும்புறிட்டாங்க தம்பி. தம்பி என்னை ஏட்டி ஏட்டி யோசிச்சாங்க தம்பி. நான் ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்த தம்பி. தம்பி எனக்கு மாறெல்லாம் வலிக்குது தம்பி. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிற தம்பி, தம்பி நான் அடிச்சா ஓடுறதுக்கு மிரர் தம்பி, டெரர் தம்பி, டெரரு. வரேன் தம்பி, நன்றி தம்பி.
நானி வந்து சீடரெல்லாம் கூப்பிட்டுட்டு ஒரு தேக்கு மரத்தை வச்சுட்டு சொன்னார், இந்த தேக்கு மரத்தை நீ என்ன செய்வ அப்படின்னு. அப்போ ரெண்டு அறுப்பே அப்படின்னு இருக்கான். நீ என்ன செய்வ? நான் தீயை வச்சு கொளுத்துவேன் அப்படின்னு. மூணாவது ஒருத்தன் அமைதியாக இருந்தேன். நீ என்ன செய்வ அப்படின்னு. நான் அதை அப்படியே இழப்பேன், இழப்பேன்னா செதுக்குவேன் அப்படின்னு. அதான் ரெண்டு விஷயந்தான். தேக்கை வந்து அறுத்தோம்னா, அதை பிளந்தோம்னா கரியாக போயிடும், கரியாக போயிடும், விறகாக போயிடும். ஆனால் அது செதுக்கணும்னா பெரிய மாளிகைக்கு கதவாக இருக்கும், சன்னலுக்கும் கதவாக இருக்கும், நல்ல ஆபரணங்கள் அப்போ ஒரு விதமான, அதாவது என்ன சொல்ல, நாகரிக பொருள் செய்யறதுக்கு உதவும். இது மாதிரி தான் வாழ்க்கையும். பிளந்தோம்னா எப்படி ஒன்றுக்கு யூஸ்லாம் போதோ அது மாதிரி செதுக்கணும்னா எப்படி சிற்பமாகுதோ அது மாதிரி வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கிற விஷயத்தை தான் பொறுத்து இருக்குது. அது நல்லதாக கெட்ட. ஏன்னா ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் நல்லா சொல்லுவாங்க வாழ்க்கையில். உலகத்திலே ஒரு மனுஷனுக்கு 2 நாள் முக்கியமான நாள். ஒன்று அவன் பிறந்த நாள், இன்னொன்று அவன் எதற்காக பிறந்தான் என்று உணர்ந்த நாள் அப்படின்வாங்க. அது வந்து மேக்சிமம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக உருவாக்கிறோம்னு சொல்லிட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிற நண்பர்களை நன்றி, வணக்கம்.